வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். உடனே நம்ம சீக்கிரமாக செய்யணும்னா தயிர் குருமா செய்யலாம். தயிர் குருமாக்கு கெட்டி தயிர் தேவைங்க. கெட்டி தயிரை வந்து நல்ல ஒரு கப்பு நிறைய கெட்டியாக எடுத்து மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 7 துண்டுகள் தேங்காய் சின்ன சின்ன சில்லுங்களாக கட் பண்ணிக்கோங்க. 7 பல்லு பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அதே மாதிரி 7 முந்திரி மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. முந்திரி இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு வானிலையில் வச்சுட்டு 4 ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் விடுங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 2 பட்டை போடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்க. ஒரு பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வதக்கி ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச விழுது போட்டுக்கோங்க. சோயா சங்கு இருந்தால் அதையுமே நல்லா சுட தண்ணியில் போட்டு எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கேரட் மட்டும் பச்சை பட்டாணி கொஞ்சம் போல் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா கலந்து கொடுங்க. அரைச்ச விழுதை இதில் சேர்த்துருங்க. நம்ம அரைச்சி வச்ச தயிரையும் வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் கலந்து கொடுத்தா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதற்கு வந்து காரத்துக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய நம்ம வெயிட் பண்ணுவோம். சூப்பராக அருமையாக தயிர் குருமா ரெடி. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறலாம். பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு கூட இந்த குருமா வச்சு சாப்பிடுங்க. அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.